குருபலன் இருந்தாதான் திருமணம் செய்யணுமா?
குருபலன் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தானாகவே திருமணம் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்க தேனாக நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதே சமயத்துல உங்களுடைய பெண்ணுக்கோ அல்லது பிள்ளைக்கோ திருமணம் ஆகணும் அப்படின்னா அதற்கு குருபலம் மட்டும் காரணம் அல்ல. உங்களுடைய ஜாதகப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருபலம் அப்படிங்கிறது கோச்சாரம் அப்படிங்கிறது ராசியை மட்டும்தான் மையமா வச்சிருக்கோம்.
அன்பான Rajayogam நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான Rajayogam டிவிக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கிற பேரன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஆழ்கடல்ல இறங்கி முத்து எடுக்கும் போது கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு இணையா ஆன்மீக கடல்ல தெளிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் முத்து முத்தான ஆன்மீக தகவல்களை கொடுத்து பேரின்பத்தை கொடுக்கிற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கும் உங்களுக்கான அரிதான பல ஆன்மீக தகவல்கள் காத்துட்டு இருக்கு. அந்த தகவல்களை உங்களுக்கு சொல்றதுக்காக இப்போ நம்ம கூட Rajayogam doctor K Ram sir இருக்காரு. வாங்க சார், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார். சார், குரு பகவானை பத்தி நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை பார்த்த நேயர்கள் நிறைய கேள்விகளும் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் திருமணம் சம்பந்தமா ஒரு கேள்வியை வந்து நான் வைக்கிறேன் சார். குருபலம் இருக்கும்போதுதான் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் சார் குருபலன் இருந்தாதான் திருமணம் செய்யணுமா? அதே மாதிரி திடீர்னு திருமணம் நிச்சயிக்கப்படுது அப்படின்னாலே குருபலன் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் சார்?
அதாவது குருபலம் இருந்தால்தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்ல கிடையாது. ஒருவருக்கு திருமணம் போன்ற சுபகாரியம் செய்யும் பொழுது குருபலம் இருந்தால் நல்லதுன்னு தான் சொல்லியிருக்குது. அதுக்காக குருபலம் இருக்கும் பொழுது தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து மிரட்ட மிரட்டலை. அதே மாதிரி ஜா சாஸ்திரம் உங்களை வந்து பயமுறுத்த கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய கேள்வியில இரண்டாவதாக கேட்டீங்க இல்லையா, அதாவது குருபலம் இருந்தது அப்படின்னா தானாகவே திருமணம் அமையணும். எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்ற நிறைய பேர் தானே ஜாதகம் கற்றுக்கிட்ட மாதிரி என்னுடைய பொண்ணுக்கு அடுத்த வருஷம் குருபலம் வருது சார், அப்போ அடுத்த வருஷம் கல்யாணம் நடந்துருமல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நான் சொல்லக்கூடியது என்னுடைய ஆராய்ச்சியை பொறுத்தளவுக்கு குருபலம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் ஒரு ராசிக்கு குருபலம் வந்துகிட்டு தான் இருந்துட்டு இருக்கும். இந்த வருஷம் உங்க ராசிக்கு குருபலம் இருந்தது அப்படின்னா அடுத்த வருஷம் உங்க ராசிக்கு குருபலம் இருக்காது. அதற்கு அடுத்த வருஷம்தான் அதே உங்க ராசிக்கு குருபலம் வரும். அப்ப இந்த குருபலம் அப்படிங்கிறது ஜாதகப்படி வர்றது கிடையாது, கோச்சார ரீதியா வர்றது. கோச்சார ரீதியா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, பனிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது சில ராசிகளுக்கு குரு பலம் இருக்கும், சில ராசிகளுக்கு குரு பலன் இருக்காது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில குரு பலன் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தானாகவே திருமணம் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்க தேனாக நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதாவது பொதுவாக உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருபலம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதே ராசியில நீங்கள் வந்து குறிப்பிட்ட ராசி அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ உதாரணமா மேச ராசின்னு வைங்க. இப்போ மேச ராசிக்கு குருபலம் இருக்குது உண்மைதான் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த குருபலம் இருக்கும் பொழுது மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிறது உண்மையான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்மை கிடையாது, உண்மையாக இருக்கவும் முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான ஆன்மீகமான ஆராய்ச்சியுடைய பதில். எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உதாரணங்களை சொல்ல முடியும். அவ்வளவு உதாரணங்களை சொல்லும் பொழுது சாஸ்திரம் படிச்சவங்களுக்கு தெரியும், சாதாரண மக்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிய உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு வந்து அது மேசமா இருக்கலாம், அல்ல ரிஷப ரிஷபமா இருக்கலாம், மிதுனமா இருக்கலாம், ஏதாவது ஒரு ராசிக்கு வந்து இந்த மாதிரியான குருபலம் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் ஆகுது அப்படிங்கிறது உண்மை இல்லைன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ குறிப்பிட்ட ரிஷபராசின்னு எடுத்துக்கோங்க. அந்த ரிஷபராசிக்கு குருபலம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையை எடுத்துக்கிறோம். ஆனால் ரிஷபராசியை சேர்ந்தவங்க வந்து அஞ்சு வயசு குழந்தையும் இருக்கும், ஐம்பத்தஞ்சு வயசு பெரியவரும் இருப்பாங்க, எண்பத்தஞ்சு வயசு முதியவரும் இருப்பாங்க. அப்ப அஞ்சு வயசு குழந்தைக்கும் எண்பத்தஞ்சு வயசு பெரியவருக்கும் கல்யாணம் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. அது நகைப்புக்குரிய விஷயம் மட்டுமல்ல, அது வந்து கேலிக்குரிய விஷயமா மாறிடும். அதனால அதாவது திருமண வயசுல உள்ளவர்களுக்கு குருபலம் வரும் பொழுது திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியம் உண்டு, அவ்வளவுதான். திருமணம் நடந்துன்னு உறுதியா சொல்ல முடியாது. அதாவது திருமண வயசு வந்து அல்லது திருமண வயசை கடந்து கூட சரியான வகையில வரன் அமையல, திருமணம் உறுதியாகலை அப்படின்னா இந்த மாதிரி குருபலம் இருக்கும் பொழுது அந்த திருமணத்துக்கான முயற்சியை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அது ஓரளவு கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. குருபலம் இருக்கிற ஒரே காரணத்துக்காக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்துல உங்களுடைய பெண்ணுக்கோ அல்லது பிள்ளைக்கோ திருமணம் ஆகணும் அப்படின்னா அதற்கு குருபலம் மட்டும் காரணம் அல்ல. உங்களுடைய ஜாதகப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருபலம் அப்படிங்கிறது கோச்சாரம் அப்படிங்கிறது ராசியை மட்டும்தான் மையமா வச்சிருக்கோம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்துல கங்கண யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் வரும். கிராமப்புறத்துல அது கல்யாண யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கங்கண யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் ஒரு மனுஷாளுக்கு தன்னுடைய வாழ்க்கையில மூன்று முறை தான் வரும். ஒரு சில ஜாதகத்துக்கு அந்த கங்கண யோகம் மூன்று முறை வரும் பொழுது முதல் தர கங்கண யோகத்துல திருமணம் பண்ணலாம். இன்னும் ஒரு சில ஜாதகத்துக்கு அதே கங்கண யோகம் இரண்டாவது முறை வரும் பொழுது திருமணம் நடக்கும். இன்னும் சில பேருக்கு அதே கங்கண யோகம் மூன்றாவது முறை வரும் பொழுது திருமணம் நடக்கும். இது வந்து எந்த வயசுல வருது அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுதான். சில பேர்த்துக்கு வந்து கங்கண யோகம் அப்படிங்கிறது வந்து பதினேழு வயசுலேயே வந்திருக்கும். சில பேர்த்துக்கு கங்கண யோகம் இருபத்தஞ்சு வயசுல வரும். சில பேர்த்துக்கு கங்கண யோகம் அப்படிங்கிறது முப்பத்தாறு வயசுக்கு மேலதான் வரும். அப்போ அப்பதான் கல்யாணம் நடக்கும். அதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான். ஆனால் அந்த குருபலம் இருக்கும் பொழுது அந்த முயற்சி அப்படிங்கிறத விட அதற்குண்டான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விதி. ஆக குருபலம் இருக்கும் பொழுதுதான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை அப்படி கிடையாது. ஆனால் மாப்பிள்ளை அல்லது மணப்பெண் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இரண்டு ஜாதகத்துல யாராவது ஒருவருக்காவது குருபலம் இருக்கிறது நல்லது. சாரி, குருபலம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கிடையாது, கோச்சார ரீதியாக ராசிப்படி. அப்ப மாப்பிள்ளையுடைய ராசிப்படியோ அல்லது மணப்பெண்ணோட ராசிப்படியோ இருவரில் யாராவது ஒருவருக்காவது திருமணம் நடக்கும் பொழுது குருபலம் இருந்தால் நல்லதுன்னு சொல்லிக்குது. என்ன நல்லது? இவங்க ஏடா கூடமா பேசுறது, யதார்த்தம் இல்லாம பேசுறது, கடுகடுன்னு விழுகிறது, சிடு சிடுன்னு பேசுறது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதையெல்லாம் பொறுமையாக சகிச்சுக்கிட்டு என்னுடைய மனைவி பெருமையான மனைவின்னு கணவர் சொல்ல முடியும். எதனால? இந்த குருபலம் இருக்கும்போது திருமணம் பண்ண ஒரு காலத்துக்காக. அதாவது குருபலன் இருக்கும் பொழுது திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில வந்து எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஓரளவு பிரிவு இல்லாமல் போகுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. இது திருமணத்துக்கு மட்டுமல்ல, ஒரு சுபகாரியம் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு சொந்தமாக தொழில் பண்றதா இருக்கட்டும், அல்லது வந்து புதிய தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து இருக்கிற தொழில கிளைகள் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் குருபலம் இருக்கும் பொழுது பண்ணுனா அந்த காரியம் சிறப்பாக இருக்குது, பொறுப்பாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குருபலம் மட்டுமே காரணமல்ல, உங்களுடைய ஜாதகத்துல வரக்கூடிய கங்கண யோகம் என்று சொல்லக்கூடிய கல்யாண யோகம்தான் முழுக்க முழுக்க காரணமா இருக்குங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
குருபலம் இருந்தாதான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு இங்க நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க சார். அதுக்கு உண்மையா எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்ற ரொம்பவே புதுமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கங்கண யோகம்னு சொல்லப்படுற கல்யாண யோகம் வாழ்க்கையில மூணு முறை தான் வரும். அந்த டைம்ல நிச்சயமா நீங்க வந்து திருமணமை தாராளமா நீங்க செய்யலாம் அப்படின்னு புதுமையான விளக்கம் கொடுத்தீங்க. இது வரைக்கும் எனக்குமே தெரியாத ஒரு விளக்கம் சார். நிச்சயமா நேர்களாகிய உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேர்களே, இன்னைக்கு Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம Rajayogam டிவில ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. குறிப்பா தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல், Rajayogam தரும் வழிபாடு மாதிரியான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது உடனுக்குடனா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம Rajayogam டாக்டர் கே ராம் சாரோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற அன்பான நேர்களாகிய உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது உடனடியா ஸ்கிரீன்ல டிஸ்பிளே இருக்கிற போன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமா என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நல்ல விஷயத்த நாலு பேர் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.